வணக்கம், நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா salem ஏற்காடு. ஏற்காடு லேக்கிலேருந்து நடந்து போகிற தூரத்தில்ங்க ஒரு நூற்றம்பது மீட்டரில் பார்த்தீங்கன்னா DTCP அப்ரூவ்டு. ஏற்காட்லேயே இன்றைக்கி DTCP அப்ரூவ்டு சேல்ஸ்க்கு இருக்குன்னா இந்த ஒரே ஒரு இடம் தாங்க, வேறு இடமே கிடையாதுங்க. DTCP அப்ரூவ்டு லேஅவுட்டு இது ஒன்றே ஒன்று தான். அற்புதமான இடங்க இது. வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து போகிற தூரத்திலங்க, லேக்கிலேருந்து பக்கோடா பாயிண்ட் போகிற ரோட்டில் திரும்பணமாகவே நம்ம சைட்டு வந்துருங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. ஏற்காட்டில் DTCP அப்ரூவ்டு இன்றைக்கி சேல்ஸ் இருக்குது அப்படின்னா இது இந்த பிளாட்டில் தாங்க இருக்குது. ஆல்மோஸ்ட் முடிஞ்சுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா இன்னொரு மேக்ஸிமம் ஒரு பதினாறு பதினேழு பிளாட் மட்டும் தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்க ஒரு இடம்னே சொல்லலாங்க. ரொம்ப தண்ணி வசதி உள்ள இடம்னே சொல்லலாங்க. அந்த மாதிரியான இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம். DTCP அப்ரூவ்டு இன்றைக்கி ஏற்காட்டில் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு இடத்த தாங்க சொல்ல முடியும். வேறு எந்த லேஅவுட்டுமே DTCP அப்ரூவ்டு கிடையாதுங்க. அப்படியே அது மாரி இருந்தாலும் பழைய லேஅவுட் இருக்குதுங்க. புதுசாக இப்போ DTCP அப்ரூவ்டு லேஅவுட் இருக்குது அப்படின்னா இது ஒன்று தான் சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஒரு சதுரடி மூவாயிரரூவா போயிட்டுருக்குங்க. ஒரு ஒரு சதுரடியோட விலை மூவாயிரரூவா. உங்களுக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இந்த ரோடு தாங்க நமக்கு வந்து இப்போ மெயின் ரோடு. மெயின் ரோடு டச்லேயேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கோடா பாயிண்ட்டு போகிற பக்கங்க. இது பக்கோடா பாயிண்ட்டு போகிற வழி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லேக்லேருந்து வர வழிங்க. இது ஜஸ்ட் ஒரு நூறு நூற்றம்பது மீட்டரில் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட்டு நீங்கள் பக்கோடா பாயிண்ட்டு போகிறதா இருந்தால் பார்க்காம யாருமே போக முடியாது. அந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்டில் அமைஞ்சிருக்குங்க இந்த லேஅவுட்டு. சரியான வியூ பாயிண்ட்னே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோ எடுத்து நான் கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஏற்காட்டில் DTCP அப்ரூவ்டு இன்றைக்கி இருக்குது அப்படின்னா இந்த ஒரு இடம் தான் சொல்ல முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank you.